Chennai மெரினாவில் உள்ள கருணாநிதி சமாதியில் அஞ்சலி செலுத்திய திராவிடர் கழகத்தின் தலைவர் கி.வீரமணி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகள்.
அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுடைய குருகுல மாணவரும் தந்தை பெரியாரின் துணிவும் அண்ணாவின் கனிவும் பறித்து கொண்ட ஒரு முழு பேர் இனமான தலைவரான கலைஞர் அவர்கள் மறைந்து 7 நாட்கள் ஆகின்ற இந்த நிலையில் அந்த துக்கம் உலகளாவிய துக்கமாக இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. துக்கமும் துயரமும் தொடர்ந்து கொண்டிருந்தால் செயல்முறைகள் தேக்கமடையும். ஆகவே இன்றோடு அந்த துயரத்துக்கு முடிவு கட்டி எந்த லட்சியத்துக்காக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் ஆகியவர்கள் தங்களுடைய பணிகளை எதிர்நீச்சல் போட்டு தொடங்கினார்களோ அந்த லட்சிய பயணம் தங்குதடையில்லாமல் தொடர வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு கலைஞர் அவர்களுடைய நினைவிடத்துக்கு முன்னாலே உறுதியெடுத்து கொள்ள வேண்டிய சூளுரையாகும். அந்த முறையிலே கலைஞர் என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல, மாறாக திராவிட இயக்கத்தினுடைய மூன்றாவது அத்தியாயம், நான்காவது அத்தியாயம், நான்காம் தலைமை தொடர வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தாய் கழகம் எப்போதும் கவசமாக இருக்கும். கேடயமாக இருக்க வேண்டிய நேரத்தில் கேடயமாக இருக்கும், வாளாக சுழல வேண்டிய நேரத்தில் வாளாக சுழலும். அங்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அறிஞர் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பின்னாலே கலைஞர் அவர்களுடைய தலைமை எவ்வளவு ஆற்றல் மிகுந்த தலைமை, 50 ஆண்டு அரை நூற்றாண்டு கால தலைமை என்பதை நிரூபித்தார்களோ அதை போல கட்டுக்கோப்பாக கட்டுப்பாடு மிக்க ஒரு சிறப்பான இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து நடைபோட தாய்க்கழகம் என்றும் துணை நிற்கும். வாழ்க கலைஞர்.
சார், நான்காவது அத்தியாயம் தொடங்க வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை வந்து முன்வைத்திருக்கீங்க. இன்று திமுகவின் செயற்குழு கூட்டம் வந்து நடைபெற இருக்கு. திமுகவின் தலைவராக ஸ்டாலின் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு? அவ்வாறு அவர் தேர்ந்தெடுத்தால் அந்த திமுக தலைவர் கருணாநிதியினுடைய பணி தொடரும் நினைக்கிறேன்.
கலைஞர் யாரை அடையாளப்படுத்தினார்களோ, எது தொடர வேண்டும் என்று அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நினைத்தார்களோ அதை தொடர வைக்கக்கூடிய பக்குவமும் கட்டுப்பாடும் திராவிட முன்னேற்றக் கழக தோழர்களுக்கு, பொறுப்பாளர்களுக்கு உண்டு என்று நாம் உறுதியாக நம்புகிறோம்.